எப்பா கணேஷா, நல்ல வேளை நீ வந்த, என்ன காப்பாத்து கணேஷா.
ஆமா, யாரு கிழவா நீ? நான் ஏன் உன்னை காப்பாத்தணும்? என்ன பிரச்சனை உனக்கு?
நான் தான் நரேந்திர மோடி, இந்தியாவின் பிரதமர். என்ன யமன் தர்மன் தூரத்திட்டு வராரு, அதனால என்ன காப்பாத்து கணேஷா.
நீ மோடினா நான் உன்னை காப்பாத்தணுமா? அதெல்லாம் என்னால முடியாது. நீ பண்ண பாவத்துக்கு உன்னை யமன் கொல்றதுல தப்பே இல்ல.
என்ன இப்படி சொல்ற கணேஷா? விநாயகர் சதுர்த்தி அப்போ உனக்கு கொழுக்கட்டையெல்லாம் படைச்சனே, மறந்துட்டியா?
பின்னாடி யமன் வராரு, அத நீ மறந்துட்டியா? ஏய் கிழட்டு பயல, நில்றா.
ஏ பிரபு, நீங்க எங்க இங்க? இந்த கிழட்டு பையன் ரொம்ப மோசமானவன், என்னைய கொம்பு மண்டையன்னு சொல்றா பிரபு.
இவன் பேசின பேச்சுக்கு இவனை புடிச்சு கொடுத்துட்ட, இனி நீ பாத்துக்கோ.